2100 வருஷம் ஆச்சு. ஆனாலும் அந்த உடல்ல இன்னமும் ரத்தம் இருக்கு, தோலை தொட்டா மென்மையா இருக்கு. எகிப்து மம்மிகளுக்கே டஃப் கொடுக்கும் இந்த மம்மி யார் தெரியுமா? சீனாவின் ஹுனான் மாகாணத்தில் கண்டெடுக்கப்பட்ட சின் சுயி எக்ஸாயன் ஜுய் அல்லது லேடி டாய். கியூர்மு 163 இல் இருந்த இவர் 1971 இல் தோண்டி எடுக்கப்பட்ட போது நேத்து இறந்தவர் போலவே இருந்தார். எகிப்து மம்மிகள் காய்ந்து போய் இருக்கும். ஆனால் லேடி டாயின் கைகள் இன்னமும் மடிகின்றன. நரம்புகளில் டைப் ஏ ரத்தம் இன்னமும் இருக்கிறது. அவரது வயிற்றில் அவர் கடைசியாகச் சாப்பிட்ட தர்பூசணி விதைகள் அப்படியே இருந்தன. இவரை எப்படி பாதுகாத்தார்கள் என்பதுதான் பெரிய மர்மம். 20 அடுக்கு பட்டாடைகள் மற்றும் ஒரு விசித்திரமான அமில திரவத்திற்குள் இவர் உடல் வைக்கப்பட்டிருந்தது. அந்த திரவம் என்னவென்று இன்று வரை யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இது அறிவியலா அல்லது ஏதாவது மாயமா? கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற ஆச்சரியமான வரலாற்றை தெரிந்து கொள்ள Brain Echo வை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.